நினைத்ததை நடத்தி வைத்து நடப்பதை நிகழ்த்தி வைத்தார். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் நிகழ்த்தும் மகிமைகள் ஒவ்வொன்றும் அலாதியானவை. ஏனெனில் அவரது அனுகிரகம் எதன் மூலமும் வெளிப்படும். மிருத்திகா, காஷாயம், தீர்த்தம், மந்திரம் என்று எத்தனையோ வகையில் அவரது மகிமைகளை கண்டு வருகிறோம். நாம் என்ன நினைக்கிறோமோ அது நியாயமானதாய் இருந்தால் அதை ஏதேனும் ஒரு வழியில் நிச்சயம் நிறைவேற்றி விடுவார். நம் பிராரப்தத்தின்படி ஏதேனும் நிகழ்ந்தாலும் அதிலிருந்து மீட்பதில் அதன்பின் அருள்வதில் ஸ்ரீ Raghavendra ருக்கு நிகர் Sri Raghavendra தான். Sri Raghavendra தாம் அமர்ந்த பீடத்தில் அமரும் ஸ்ரீகளுக்கும் எல்லாவித சக்திகளையும் தந்து அவர்கள் மூலமும் பலவிதமான அனுகிரகங்களை நடத்தி வருகிறார். அந்த ரீதியில் ஸ்ரீ சுஷமீந்திரர் மூலம் நடந்த நிகழ்வுகள் பல உண்டு. நாமும் ஒன்றிரண்டை முன்பே கண்டிருக்கிறோம். இப்போதும் ஸ்ரீ சுஷமீந்திரர் மூலம் ஸ்ரீ குருராஜர் நிகழ்த்தும் சில சம்பவங்களைத்தான் இங்கே காணப்போகிறோம். டிசம்பர் இரண்டாயிரம் மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்று ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு வருடங்களில் வெவ்வேறு இடங்களில் ஸ்ரீ சுஷமீந்திரர் குறிப்பிட்ட ஒருவரிடம் குறிப்பிட்ட சிலவற்றை சொல்கிறார். அவையெல்லாம் நிஜத்தில் எப்படி நிகழ்ந்தன என்பதை அறியும் போது Sri Raghavendra மகிமை நம் கண்முன் விரியும். நாம் எதை கேட்கிறோமோ அதற்கும் அனுகிரகம் அளிப்பதோடு நாம் கேளாமலேயே கூட சிலவற்றை அவரே அறிந்து அனுகிரகித்து பக்தர்களின் மனோபீஷ்டங்கள் நிறைவேறுவதற்கு வழிகோலுவதும் ஸ்ரீ சுஷமீந்திரரின் சிறப்பு. அதன்படி இரண்டாயிரம் ஆண்டு டிசம்பர் திங்களில் ஸ்ரீ சுஷமீந்திரர் ஆதோனி மங்கராயர் தேவஸ்தானத்தில் முகாமிட்டிருந்தார். இந்த தேவஸ்தான நிர்வாகத்தை ஸ்ரீமடம் எடுத்துக்கொள்ளும் நடவடிக்கைகளுக்காக அங்கே அவர் முகாமிட்டிருந்தார். ஸ்ரீ வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரால் ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு யாதவகிரி அடிவாரத்தில் இருக்கும் மங்கராயரை பற்றி முன்பே விரிவாக பார்த்தோம் அல்லவா? அந்த இடத்தில் முகாமிட்டிருந்த ஸ்ரீ சுவாமிகளை தரிசித்து தனது உள்ள கிடக்கைகளை கொட்டி அவரிடம் ஆசி வாங்க வேண்டும் என்று சென்னையிலிருந்து Mantralayam சென்று அங்கு ஸ்ரீ சுவாமிகள் இல்லாததால் மந்திராலயத்திலிருந்து ஆதோனிக்கு வந்து கொண்டிருந்தார் ஒருவர். இன்னார் தன்னை காண வரப்போகிறார் என்று சுவாமிகளும் ஸ்ரீமடத்தைச் சேர்ந்தோரிடம் முன்கூட்டியே சொல்லி அவரும் இதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அப்போதுதான் பூஜை முடிந்திருந்தது. அந்த நேரத்தில் நங்கநல்லூர் ஸ்ரீமடத்தைச் சேர்ந்த திரு எம் ஆர் ராகவேந்திரன் சுவாமிகளை காண பரபரப்பாய் வந்து நின்றார். பார்த்தாயா, நான் சொன்னது சரியாகிவிட்டதல்லவா? இவர் வருவார் என்று ரெய்ச்சூரிலிருந்து வரும்போதே சொன்னேன் அல்லவா என்று சுவாமிகள் எம் ஆர் ஆரையும் ஸ்ரீமடத்து சிப்பந்தியையும் பார்த்து சொன்னபோது அது குறித்து விபரம் அறிந்த எம் ஆர் ஆர் மெய் சிலிர்த்து போனார். உண்மையில் எம் ஆர் ஆர் சென்னையிலிருந்து Mantralayam சென்று ஸ்ரீ Raghavendra ரை தரிசித்துக் கொண்டு சுவாமிகளை காண ஆதோனிக்கு வந்தது கூட தனக்காக அல்ல, தனது நண்பரும் நங்கநல்லூர் ஸ்ரீமடத்தை சேர்ந்தவருமான திரு டி. கே. ஸ்ரீனிவாசராவ் தன்னிடம் சொல்லி அழுத அழுகைக்காக புறப்பட்டு வந்த பயணம் அது. பாவம், இரண்டாயிரம் ஆண்டு மே மாதம் பரிக்கல் சென்று சென்னைக்கு திரும்புகையில் டி. கே. ஸ்ரீனிவாசராவ் ஓட்டி வந்த வாகனம் விபத்துக்குள்ளாகி அவரும் அவருடன் வாகனத்தில் வந்தவர்களும் பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். நான்காம் பாகத்தில் நங்கநல்லூர் நிகழ்ச்சியை எழுதி விபத்தில் சிக்கி மா மருத்துவமனையில் இருந்த என் தாய்மாமாவிடம் படித்துக் காட்டி பிரசுரித்ததாக எழுதியிருந்தேன் அல்லவா? எனது தாய்மாமா Thiru Sri P M V Vyasan அவர்களும் இந்த வாகனத்தில் பயணித்துதான் விபத்தில் சிக்கினார். வாகனத்தை ஓட்டிய டி. கே. ஸ்ரீனிவாசராவும் பக்கத்தில் முன் சீட்டில் அமர்ந்திருந்த அவரது மனைவியும் விஜயா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை ஏற்கும் அளவிற்கு உடல் முழுவதும் பலமான காயங்கள். ஸ்ரீனி ஸ்ரீனிவாசராவின் இடது கால் எலும்பு மோசமாக முறிந்திருந்தது. முப்பத்தி எட்டு நாட்கள் மருத்துவமனையில் தங்கி மருத்துவம் பார்த்து பின்னர் சாலிகிராமத்தில் இருந்த அவரின் மகள் வீட்டில் தங்கி பிக்சேஷன் சிகிச்சை மேற்கொண்டார். மாதங்கள் கடந்து கொண்டே சென்றதே தவிர கால் எலும்பு கூடுவதாக தெரியவில்லை. Doctor Rajasekara Reddy, chief of ortho, தனது மருத்துவ குழுவினரிடம், இவ்வளவு சிறப்பா சிறப்பான மருத்துவம் அளித்தும் கால் எலும்புகள் ஒன்று சேரவில்லையே, சாதாரணமாக நான்கு மாதங்களுக்குள் ஒன்று சேர வேண்டியது, அதை தாண்டியும் எந்தவித முன்னேற்றமும் இல்லையே என்று கூறியதோடு கூட இருந்திருந்தால் பரவாயில்லை. அதில் ஒரு டாக்டர் ஸ்ரீனிவாசராவின் மகள் சுபாவிடம், இதோ பாரம்மா, உன் அப்பாவிற்கு இன்னும் சில நாட்களுக்குள் எலும்புகள் கூட வேண்டும். இவ்வளவு மருத்துவம் பார்த்தும் சரியாகவில்லை. இனியும் சரியாகவிட்டா சரியாகாவிட்டால் வேறு வழியே இல்லை என்றதும், என்ன டாக்டர் சொல்கிறீர்கள் என பதறினார். ஆமாம் அம்மா, வேறு வழியின்றி அப்பாவின் இடது காலை எடுத்துவிட வேண்டியிருக்கும் என்று சொன்னதும் அதை குடும்பத்தார் அறிந்ததும் அதிர்ந்து போயினர். ஏதோ கர்ம வினையால் விபத்தில் சிக்கி அனுபவிக்க வேண்டியதாயிற்று. எல்லாம் தான் நம்பும் ஸ்ரீ ராகவேந்திரரால் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்த ஸ்ரீனிவாசராவின் நெஞ்சில் ஈட்டி கொண்டு பாய்ச்சுவதைப் போல் இருந்தது டாக்டர் சொன்ன முடிவு. அப்போது அவரை காண வந்திருந்த நண்பர் எம் ஆர் ஆரிடம் ஸ்ரீனிவாசராவ், பார்த்தாயா எம் ஆர் ஆர் என் நிலையை? குருராஜருக்கு நான் செய்த தொண்டிற்கு இதுதான் பரிசா? காலை எடுத்துவிட்டால் என் நிலையை கற்பனை செய்து கூட பார்க்கவே முடியவில்லை. முழு நேரமும் குருராஜர் தொண்டில் ஈடுபடலாம் என்றால் இனி என்னால் சராசரியாக நடக்கக்கூட முடியாமல் போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறதே. என்னால் தாங்க முடியவில்லை எம் ஆர் ஆர் என்று கதறிய போது, கவலைப்படாதே, நான் Mantralayam சென்று ஸ்ரீ Raghavendra ரை வணங்கி ஸ்ரீ சுஷமீந்திரரிடம் உன் நிலையை கூறி சர்வசித்தி யந்திரம் வாங்கி வருகிறேன் என்று சொல்லி கமிட்டி மெம்பர் திரு எஸ். ராமச்சந்திர ராவ் அவர்களுடன் புறப்பட்டு Mantralayam சென்று ஸ்ரீ Raghavendra ரை தரிசித்து சுவாமிகள் ஆதோனியில் இருப்பதை அறிந்து ஆதோனிக்கு வந்து நின்றார். எம் ஆர் ஆர் எல்லா விபரங்களையும் கூறி சர்வ சித்தி யந்திரம் கேட்க சுவாமிகளும் ஸ்ரீ மூலராம சந்திரமூர்த்தியை, ஸ்ரீ உடுப்பி கிருஷ்ணனை, சகல தேவதைகளை பிரார்த்தித்துக் கொண்டு மந்திராட்சதையுடன் யந்திரத்தையும் தந்து வலது கையில் கட்டச் சொல், எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆசி கூறினார். அதோடு கூட திடீரென்று உங்கள் Brindavanam த்திற்கு தங்க கவசம் சமர்ப்பிக்கும் பணியில் முன்னேறுங்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று அனுகிரகித்து பல மந்திராட்சதை கொடுத்ததும் நாம் கேட்காமலேயே எதையும் சொல்லாமலேயே சுவாமிகளால் தங்க கவசம் பற்றி எடுத்துரைக்கப்பட்டதால் இதுவும் குருராஜரின் அனுகிரகத்தால் தான் வந்திருக்கிறது, இதில் முழு மூச்சுடன் இறங்க வேண்டும் என்று சுவாமிகளுடன் சுவாமிகளிடம் விடை பெற்றுக் கொண்டு சென்னை திரும்பினார். உடனடியாக ஸ்ரீனிவாசராவை சந்தித்து நடந்ததையெல்லாம் உத்வேகத்துடன் சொல்லி சுவாமிகள் தந்திருந்த தந்திருந்த யந்திரத்தை அவரது சொற்படியே வலது கையில் கட்டிவிட்டார். இவரும் அதிலிருந்து மேலும் நம்பிக்கை வந்தவராய் ஸ்ரீ குருராஜரை பிரார்த்தனை செய்து வந்தார். அடுத்து என்ன ஆயிற்று என்பதனை ஸ்ரீ டி கே ஸ்ரீனிவாசராவ் எழுதிய கடிதத்தில் உள்ளதை அப்படியே தருகிறேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அடுத்த செக்கப்பிற்கு சென்றபோது பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று டாக்டர்கள் அனைவரும் ஆச்சரியத்திலும் சந்தோஷத்திலும் மிதந்து என்னுடைய கால் குணமாகிக் கொண்டு வருவதாக கூறினார்கள். எங்களால் நம்பவே முடியவில்லை. மருத்துவம் தொடர்ந்தது. பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி ஒன்னில் பூர்ண குணமடைந்து நடப்பதற்கு ஊன்றுகோல் கொடுத்தார்கள். ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று முதல் முழு மனிதனாக நடமாடிக் கொண்டிருக்கிறேன். நான் செய்த கர்மவினையை அனுபவித்தாலும் எனது குரு எனக்கு பூர்ண அனுகிரகம் செய்துள்ளார். இவை அனைத்திற்கும் என்னிடம் ஆதாரபூர்வமான மருத்துவ சான்றிதழ்கள் உள்ளன என்று எழுதி பதினொன்று பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த நங்கைநல்லூர் ஸ்ரீமடத்தின் தேர்தலில் வென்று Brindavanam த்தின் சேர்மன் ட்ரஸ்டியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை உள்ளமுருகி கூறியிருந்தார். காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து ஸ்ரீ சுஷமீந்திரரின் யந்திரத்தால் ஸ்ரீ குருராஜரின் அனுகிரகத்தால் நன்கு குணமாகி முழு மனிதனாக மாறியுள்ளது நெகிழ்ச்சி அளிக்கும் விஷயம்தானே. டிசம்பர் ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தது இப்படியாக தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரலுடன் நடந்ததை பார்த்தோம். அதேபோல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்னில் ஆரம்பித்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடைபெறும் ஒரு மாபெரும் சம்பவத்தையும் காண இருக்கிறோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தில் ஸ்ரீ சுஷமீந்திரர் அருளியதில் யந்திரம் அளித்தது மட்டும் நிஜமானதை பார்த்தோம். ஆனால் யந்திரம் அளிக்கையில் அவராகவே சொன்ன தங்க கவசம் சாற்றியதாக இன்னும் இதில் சொல்லவில்லையே என்றால் அதற்கும் ஸ்ரீ சுஷமீந்திரர் சரியான ஒரு நேரம் வைத்திருந்தார். ஆம், டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்னில் திருவள்ளூரில் ஸ்ரீ சுஷமீந்திரர் முகாமிட்டிருந்த போது நங்கநல்லூர் மடத்தில் இருந்து அவரை தரிசிக்கச் சென்றிருந்தனர். திருவல்லிக்கேணி Sri Raghavendra பஜனா மண்டலியினர் திருவள்ளூருக்கு அருகே பூர்ண பிரக்ஞா நகர் என்பதை நிர்மாணிக்கும் திட்டத்தில் மனைகள் போட்டு அங்கு ஸ்ரீ கிருஷ்ண பூர்ண பிரக்ஞா டிரஸ்டின் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ ஆஞ்சநேய Sri Raghavendra சந்நிதி வருவதற்கான முயற்சியில் Sri Raghavendra மிருத்திகா Brindavanam த்திற்கு பூமி பூஜை போடுவதற்கு ஸ்ரீ சுஷமீந்திரர் திருவள்ளூருக்கு விஜயம் செய்திருந்தார்கள். அங்கு பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்னு அன்று பூஜைகள் முடிந்து தீர்த்தம் வாங்க எல்லோரும் வரிசையாக சென்று கொண்டிருக்கையில் எம் ஆர் ஆர் அருகில் வந்தபோது ஒரு மிகப்பெரிய மாலையை எடுக்கச் செய்து அவருக்கு போட்டு நங்கநல்லூரில் நட்சத்திர சாந்தி யாகம் செய்ய வேண்டும் என்று கூறியதும் சற்றும் தாமதியாமல் சரி என்று சொல்லி சுவாமிகளிடம் தீர்த்தம் பெற்றுக்கொண்டு வந்தார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற வேண்டும். பல லட்சங்கள் செலவாகும் என்ற விபரங்கள் தெரிந்ததும் அறுபது நாட்களே உள்ளதே, எப்படி சமாளிப்பது என்றெல்லாம் யோசிக்காமல் நங்கநல்லூர் மடத்தினர் ஒப்புக்கொண்டனர். Manthralaya மடத்தின் சர்வாதிகாரிகள் ராஜா ராஜகோபாலாச்சார் மேற்படி யாகத்தை டில்லி அல்லது ஹைதராபாத்தில் நடத்தலாம் என்று டில்லியில் ஏற்பாடு செய்ய சென்றிருந்தார். உடனே அவரை தொடர்பு கொண்டு சென்னை நங்கநல்லூரில் நடக்க இருப்பதை கூறினார்கள். இரண்டாயிரம் வருடம் டிசம்பரில் ஆத்தோனி மங்கராயர் தேவஸ்தானத்தில் சொன்ன தங்க கவசம் என்னாயிற்று என்று கேட்டோமல்லவா? அந்த தங்க கவசமும் தயாராகி இந்த மூன்று நாள் வைபவத்தில் Sri Raghavendra Brindavanam த்திற்கு சாற்றப்பட்டது. அதேபோல் நட்சத்திர சாந்தி யாகத்தின் மூன்றாம் நாள் பண்டிதர்களுக்கு பரிசளிப்பும் பட்டம் வழங்குதலும் நடந்தது. அதில் ஐந்து பேருக்கு குரு சார்வ பௌம பிரசஸ்தி விருதும் ஸ்ரீ சுஷமீந்திரரின் திருக்கரங்களால் தரப்பட்டது. அந்த ஐந்து பேரில் நானும் ஒருவன். உண்மையில் இந்த ஐந்தாம் பாகம் எழுதி முடித்தவுடன் சுவாமிகளிடம் சென்று அனுகிரக வச்சனம் பெற்று பிரசுரிக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்க, நூலை எழுதி கொண்டிருக்கும் போது அவரே சென்னைக்கு வந்து எனக்கு பட்டமளித்து அனுகிரகித்ததும் குருராஜரின் அனுகிரகம்தான். அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் நூலின் ஆரம்ப பக்கங்களில் பிரசுரமாகியிருப்பது. இதற்கு முன்னரும் எனக்கு சிலர் பட்டங்கள் தந்திருக்கிறார்கள். ஜோலார்பேட்டையில் நடைபெறும் Sri Raghavendra ஆராதனையில் கலந்து கொள்ள வருடந்தோறும் திரு பால்ராஜ் என்னை அழைப்பார். ஆனால் ஒரே ஒரு வருடம் மட்டும் சென்றிருந்தேன். அப்போது ஸ்ரீ ராமபிரானின் சரிதத்தை மகிமையை வால்மீகி உடனிருந்து எழுதியது போல ஸ்ரீ ராகவேந்திரரின் சரிதத்தை மகிமையை ஸ்ரீ குருராஜர் ஜீவனுடன் Brindavanam த்துள் இருக்கையில் அவரது அருளோடு எழுதி வருவதால் உங்களுக்கு கலியுக வால்மீகி என்றொரு பட்டமளிக்கிறோம் என்று சொல்லி சபையிலே கௌரவப்படுத்தினார். தமிழிலே ராமாயணத்தை தந்தது கம்பன், ஸ்ரீ Raghavendra ரை தந்தது அம்மன் என்று சிலாகித்து சொல்லுவார். இவரெல்லாம் எனது செயல்பாடுகளை அருகிலிருந்து கவனித்து வருபவர்கள். நான் கூட சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் எழுதியிருந்தேன் அல்லவா? அதாவது என்னை எனது சிறு வயதிலிருந்து நான் பார்த்த ஒருவர், என்னை சிறு வயதிலிருந்து பார்த்து வரும் ஒருவர் என்று குறிப்பிட்டிருந்தேன் அல்லவா? அதில் ஸ்ரீ டி கே ஸ்ரீனிவாச ராவ் தான் நான் சிறுவயது முதலே பார்த்து வருபவர். நாங்கள் இருவரும் ஒரே குருகுலத்து மாணவர்கள். அவரும் நானும் வளர்ந்த இடம் என் தாய் மாமா ஸ்ரீ பி எம் வி வியாசர் இல்லம். அவரும் அங்கு தங்கி படித்தார். அதன் பின்னர் நானும் அங்கு அதை தொடர்ந்தேன். எவ்வளவோ சோதனைகள் வந்தபோதும் இருவரும் இன்று நல்ல நிலையில் இருப்பதோடு இருவரும் குருராஜ பக்தியில் இருந்து கொண்டு அவரை பற்றி நானே எழுதுமாறு செய்துள்ள ஸ்ரீ ராயரின் கருணையை எண்ணி எண்ணி நான் வியக்கிறேன். அதேபோல் என்னை சின்னஞ்சிறு வயது முதல் பார்த்து வருபவர் திரு எம் ஆர் ஆர். ரெண்டு மாத அவகாசத்தில் நட்சத்திர சாந்தி யாகம் செய்ய வேண்டும் என்றபோது அதை துணிவுடன் ஏற்று ஒரு மாதம் கழித்து ஒரு நாள் என்னை தொடர்பு கொண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி எங்கும் சென்று விடாதே, விருது பெறுவதில் உன் பெயர்தான் முதலில் இருக்கிறது என்றதும், எனக்கேன் விருதெல்லாம், வாசக பக்தர்கள் தினம் தினம் நேரிலும் தொலைபேசியிலும் கடிதத்தின் மூலமாயும் மின்னஞ்சலிலும் பாராட்டி வருவதே எனக்கு குருராஜர் கொடுத்து வரும் தினப்படி விருதுதானே விருதுதானே என்றேன். ஆமாம், நீ சொல்வது சரிதான். உனது நூல்கள் வீட்டில் இருந்தாலே சௌபாகியம் என்கிறார்கள், உடன் இருந்தாலே தெம்பு என்கிறார்கள், படித்தாலே பரம அனுகிரகம் என்கிறார்கள். உனது Raghavendra Sri Raghavendra மகிமை நூல்களுக்கு உள்ள சக்தியை விட உன்னை விட மற்றவர்களே உள்ளது உள்ளபடி அறிவார்கள். அப்படி பல பேர் அறிந்ததன் காரணமாக இந்த யாக கமிட்டியில் உள்ள எல்லோரும் உனக்கு விருது தர முன்மொழிந்துள்ளார்கள். அதை நீ ஏற்க வேண்டும் என்றதும் ஸ்ரீ குருராஜர் எப்படியெல்லாம் தக்க சமயத்தில் நாமே நினைக்காததை கூட தானே முன்வந்து நிகழ்த்தி விடுகிறார் என்று மனதினிலேயே உருகினேன். முன்பே நடந்ததை நம்முன் நடப்பதை நடந்தது நடந்தபடி எழுதி வருவதால் தானே நமக்கு இந்த கௌரவம் என்று மனம் கசிந்தேன். அதே சமயம் பல வாசக பக்தர்கள் நேரிலும் கடிதத்திலும் கேட்டு வரும் ஒரு வினாவிற்கு, அதாவது இனி நடக்க இருக்கும் ஒரு நிகழ்விற்கு விடை காண்பதற்காக நான் பல வருடங்களாக ஆய்வுகள் மேற்கொண்டேன். அதைத்தான் அடுத்த அத்தியாயங்களில் அலச இருக்கிறோம். ஆம், எழுநூறு ஆண்டுகள் Brindavanam வாசம் முடிந்த பின்னர் Sri Raghavendra நிலை என்ன என்பதை கையெழுத்து ஆராய்ச்சி மூலமும் மற்ற வழிகளிலும் கிடைத்த செய்திகளை அடிப்படையாக வைத்து எழுதியிருப்பது இதுவரை யாரும் எழுதாதது, யாரும் முயற்சிக்காதது.
அந்த வகையில் இதிலும் முதலிடம் தந்த எந்தை குருராஜருக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள். கோடிக்கணக்கானவர்கள் வணங்கும் Sri Raghavendra எழுநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு எவ்விதம் அருள்வார் என்பதை அறிய வாருங்கள் செல்வோம் அடுத்த அத்தியாயத்திற்கு.